காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. கரூர் மாவட்ட காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் கவிதா கட்சியை விட்டு விலகி திமுகவில் இணைந்தது கட்சியினரிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தோழமை கட்சியே இப்படி செய்யலாமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கூட்டணி தலைமையான திமுக தங்கள் கட்சிக்கு செய்யும் துரோகமாக காங்கிரஸ்காரர்கள் இதை பார்க்கறாங்க. கட்சிகளை உடைத்து ஆட்சியை பிடிக்கிறது என்று சமீப காலம் வரை பாஜகவை குற்றம் சாட்டி வந்த காங்கிரஸ் கட்சி தற்போது திமுகவையும் அதே மாதிரி குற்றம் சாட்ட ஆரம்பித்துள்ளது. பாஜகவையும் திமுகவையும் குற்றம் சாட்டி என்ன பயன்? இன்று காங்கிரஸ் கட்சியின் நிலை என்ன என்பதை கட்சி தலைமை உணர வேண்டாமா? கட்சியிலிருந்து ஏன் அதிகம் பேர் விலகுகிறார்கள் என்று கட்சியினர் தங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா? கடந்த 11 ஆண்டுகளில் நாடெங்கும் மற்ற கட்சிகளிலிருந்து விலகியவர்களை விட காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகியவர்களே அதிகம். அனைத்து கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியை பங்கு போட்டுக் கொள்கின்றன என்றே சொல்லலாம். ஜோதி ஆதித்ய சிந்தியா, அசோக் சவான், ஹேமந்த பிஸ்வாஸ் சர்மா, கபில் சிபல், ஜிதின் பிரசதா, பகுண ஜோஷி, மலின் தேவாரா, பாபா சித்திகி, RPN Singh, Sanjay Nirupam, Ghulam Nabi Azad, Amarinder Singh, Ashwin Kumar ஆகியோர் கட்சியை விட்டு வெளியேறியவர்களில் பிரதானமானவர்கள். இவர்களில் பலர் இன்று பாஜகவிலும் இருக்கிறார்கள். ஹேமந்த பிஸ்வாஸ் சர்மா கடந்த 5 ஆண்டுகளாக அசாமில் பாஜகவின் முதலமைச்சர். தலைமுறை தலைமுறையாக காங்கிரஸ் கட்சியிலிருந்த ஜோதிராதித்ய சிந்தியா இன்று மத்திய அமைச்சர். கட்சிகளை உடைத்துதான் பாஜக பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்கிறது என்ற குற்றச்சாட்டில் உண்மை இல்லை. எதிர்க்கட்சிகள் இதற்கு உதாரணமாக சொல்வது மகாராஷ்டிராவில் சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியும், அசாம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சியும் தான். இதில் உண்மை என்னவென்று நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. சிவசேனாவை பாஜக உடைக்கவில்லை. 2019 சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணிதான் வெற்றி பெற்றது. ஆனால் முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்பட்ட உத்தவ் தாக்கரே பாஜகவின் முதுகில் குத்தி சற்று கூட மனசாட்சி இல்லாமல் கட்சியின் 60 ஆண்டுகால அடிப்படை கொள்கைகளை காற்றில் பறக்கவிட்டு எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தான் முதல்வராகும் ஆசையை தீர்த்து கொண்டார். ஹிந்தியை புறக்கணித்து மராட்டியை முன்னிறுத்தினாலும் கூட ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் உருது மொழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஆரம்பித்தது சிவசேனா அரசு. நாட்டின் ராணுவத்தை கேள்வி கேட்டது. காங்கிரஸ் கட்சியைப் போலவே சற்றும் தயங்காமல் சிறுபான்மை அரசியல் செய்ய தொடங்கியது. எனவேதான் ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள் வெறுத்து போய் கட்சியை உடைத்துவிட்டு வெளியேறினார்கள். தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்தது பாஜக அல்ல. அங்கு சரத் பவார் மகள் சுப்ரியா சுலேவுக்கும் அண்ணன் மகன் அஜித் பவாருக்கும் அதிகார போட்டி. இதற்கு முன்பு அஜித் பவாருக்கு 2 முறை முதலமைச்சராக வாய்ப்புகள் வந்தபோதும் அதை தடுத்தார் கட்சித் தலைவர் சரத் பவார். அஜித் பவார் கட்சியை உடைக்க இதுவே முக்கிய காரணம். மத்திய பிரதேசத்தில் ஜோதிராதித்ய சிந்தியா காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறியதற்கு காரணம் கமல்நாத் மற்றும் தேசிய தலைவர்களின் அராஜக போக்குதான். ஹேமந்த பிஸ்வாஸ் சர்மா அசாம் மாநில சட்டசபை தேர்தல் பற்றி வியூகம் அமைக்க டெல்லியில் ராகுல் காந்தியை பார்க்க வந்தபோது ராகுல் காந்தி அவரை கண்டு கொள்ளாமல் அவருடைய வளர்ப்பு நாயுடன் விளையாடி கொண்டிருந்தார். கட்சியை வளர்க்க எந்த ஆர்வமும் இல்லாத ஒருவர் கட்சித் தலைவராக இருப்பதை பார்த்த சர்மாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கட்சியிலிருந்து அவர் விலகினார். இன்று காங்கிரஸ் கட்சியின் தலைமை செயலற்று போய் உள்ளது. கட்சி அவ்வப்போது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளவில்லை. மாறிவரும் யுகத்திலும் இந்திரா காந்தியின் குடும்பத்தை மட்டுமே இன்றும் நம்பியிருக்கிறது காங்கிரஸ். கட்சியால் இளைஞர்களை ஈர்க்க முடியவில்லை. இருக்கும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தவும் முடியவில்லை. புதிய செயல் திட்டம் தீட்ட முடியவில்லை. பாஜகவின் திட்டமிடலுக்கு முன்னால் காங்கிரஸ் கட்சி வெலவெலத்து போய் உள்ளது. கட்சித் தலைவர்கள் பொறுமை இழந்து வருகிறார்கள். அவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. ஆனால் கட்சி தலைமைக்கோ அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லை. சுய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கட்சிக்குள்ளேயே பலர் குரல் கொடுத்த போதும் கட்சி தலைமை அதை இன்னும் கூட செய்யவில்லை. காங்கிரஸ் கட்சியின் கையாலாகாத தனம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. மூழ்கும் படகிலிருந்து வெளியே குதித்து தப்பித்துக் கொள்வது மனிதனின் இயல்பான ஒன்று. தமிழ்நாட்டில் திமுக என்னும் படகை தான் காங்கிரஸ்காரர்கள் நம்புகிறார்கள். எனவே கரூர் மாவட்ட காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி கவிதா திமுகவிற்கு தாவியது ஆச்சரியம் அளிக்கவில்லை. இவரை தொடர்ந்து இன்னும் அதிக பேர் தமிழக காங்கிரசிலிருந்து வெளியேறாமல் இருந்தால் அதுவே ஆச்சரியம், அதிசயம். கரூரிலிருந்து கரூர் மாவட்ட காங்கிரஸ் மகளிரணி தலைவர் கவிதா திமுகவிற்கு தாவியது இன்று அரசியலில் பேச்சு பொருளாக இருக்கலாம். ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் நாடு முழுவதிலும் இருந்து காங்கிரஸில் தான் அதிக தொண்டர்கள், அதிக கட்சியை சார்ந்தவர்கள் வெளியேறி மாற்று கட்சிகளில் இணைந்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர்களுக்கே கை கொடுக்காத காங்கிரஸ் மக்களுக்கா கை கொடுக்க போகிறது? கை ஓங்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.